இந்த காணொளியில நாங்கள் ஒரு மிக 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 முக்கியமான ஒரு விடயத்தை பத்தி பார்க்க போகின்றோம். இது ஒரு மிகவும் சந்தோஷமான ஒரு விடயம்தான். இன்னும் குறிப்பாக சொல்ல போனால் தற்பொழுது உங்கள் அனைவருக்குமே தெரியும், பிரித்தானியாவினுடைய அரசாங்கம் எல்லாமே மாற்றியமைக்கப்பட்டு இப்பொழுது வேறு விதமாக சென்று கொண்டிருக்கின்றது. ஆனால் அதற்கு முன்னதாக இருந்த ஒரு பெரிய ஒரு பிரச்சனையாக இருந்தது வந்து இந்த ருவாண்டா திட்டம் என்பது. இது வந்து இந்த சட்டவிரோதமாக புலம்பெயர்ந்து பிரித்தானியாவிற்குள்ளே வாழக்கூடியவர்கள் வந்து எந்த மொழி பேசினாலும், இன்னும் குறிப்பாக சொல்ல போனால் தமிழ் மொழி தமிழ் மொழி பேசக்கூடிய எங்கள் சார்ந்த நிறைய உறவுகள் வந்து அங்கே சட்டவிரோதமாக புலம்பெயர்ந்து வாழ்ந்து வந்தார்கள். அதே சமயம் அவர்களுடைய நிலைமை என்னாக போகின்றது, இந்த ரிஷி சுனக் அவர்களினுடைய தலைமையில வந்து இந்த ருவாண்டா திட்டம் வந்து நிறைவேற்றப்பட்டு விடுமா, அது என்ன ஆக போகின்றது என்கின்ற பெரிய ஒரு கேள்விக்குறியான ஒரு விடயமாக குறிப்பிட்ட விடயம் இருந்தது. ஆனால் தற்பொழுது என்னதான் இந்த அரசாங்கம் மாற்றியமைக்கப்பட்டிருந்தாலும் கூட இந்த ருவாண்டா திட்டத்துக்கு என்ன ஆனது, அந்த ருவாண்டா திட்டத்தை மீண்டும் தற்பொழுது இருக்கக்கூடிய அரசாங்கமும் கையில் எடுத்திருக்கின்றதா அல்லது அதனை கைவிட்டு விட்டதா என்கிற சந்தேகங்கள் இன்னமும் நிறைய பேருக்கு இருக்கலாம். அதே சமயம் இப்பொழுது இந்த சட்டவிரோதமாக புலம்பெயர்ந்து வாழ வாழ்ந்து வருபவர்களினுடைய நிலைதான் என்ன, அவர்களினுடைய முடிவுதான் என்ன என்கின்ற ஒரு கேள்வி உங்களுக்குள்ளே இருக்கலாம். ஆகவே அந்த கேள்விகளுக்கெல்லாம் பதிலாக இந்த காணொலி அமைய போகின்றது. இப்பொழுது நாங்கள் இரண்டாவதாக பார்க்க போகின்ற செய்தி என்ன அப்படின்னா, ஒரு கர்ப்பிணி ஆசிரியர் ஒருவரை ஒரு பிரதி அதிபர் ஒருவர் பாலியல் துஷ்பிரயோகம் செய்திருக்கக்கூடிய ஒரு சம்பவம் வந்து நடந்திருக்கின்றது. இந்த சம்பவம் எங்கு நடந்திருக்கின்ற ஒரு கேள்வி உங்களுக்குள்ளே இருக்கலாம். வேற எங்கேயும் கிடையாது, இலங்கையில தான் நடந்திருக்கின்றது. ஆகவே இது பற்றிய ஒரு விரிவான தகவலையும் நாங்கள் இந்த காணொலியிலே பார்க்கலாம். இந்த காணொலியை முழுவதுமாக பார்த்துவிட்டு நீங்கள் இதனை ஏனையவர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த காணொலியிலே இது தொடர்பான முழுமையான விடயங்களை நாங்கள் பார்க்கலாம். வணக்கம், நான் உங்கள் Shangavi. வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிற நீங்க யாராவது என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்து கொண்டிருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ஸா வரும். குறிப்பிட்ட இந்த ஒரு விடயம் தொடர்பாக தெரிய வர்றது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பிரித்தானியாவினுடைய புதிய அரசாங்கமாக இருக்கக்கூடிய தொழிலாளர் அரசாங்கம் என்பது வந்து தற்பொழுது ஒரு அறிவிப்பை ஒன்றை வெளியிட்டிருக்கிறதாக அந்நாட்டு ஊடகங்கள் வந்து செய்தி வெளியிட்டிருக்கின்றன. அந்த அடிப்படையில உங்கள் அனைவருக்குமே தெரியும், இதற்கு முன்னதாக இருந்த முன்னாள் பிரதமரான ரிஷி சுனக் அவர்களினுடைய தலைமையில இந்த ருவாண்டா திட்டம் வந்து மும்முரமாக செயல்படுத்துவதற்கான செயல் திட்டங்கள் வந்து நடைபெற்றுக் கொண்டிருந்தது. உண்மையிலேயே உங்களுக்கு ஒரு சந்தேகம் இருக்கலாம், இந்த ருவாண்டா திட்டத்தை கொண்டு வந்ததே ரிஷி சுனக் அவர்கள் தானா அப்படின்னு சொல்லி. நிச்சயமாக இல்லை. இந்த ருவாண்டா திட்டம் என்பது இதற்கு முன்னதாகவே இருந்த ஒரு அரசாங்கம், அதாவது கன்சர்வேட்டிவ் அரசாங்கத்தினால வந்து இது வந்து கொண்டு வரப்பட்டிருந்தது. இன்னும் குறிப்பாக சொல்ல போனால் அப்பொழுது அதாவது ரிஷி சுனக் அவர்களுக்கு முன்னதாக இருந்த பிரதமரான போரிஸ் ஜோன்சன் எனப்படுபவரால தான் இந்த ஒரு ருவாண்டா திட்டமே அறிமுகப்படுத்தப்பட்டிருந்தது. ஆனால் அதன் பின்னராக அரசாங்கம் மாற்றி மாற்றி அமைக்கப்படுகின்ற பொழுது புதிய பிரதமராக ரிஷி சுனக் அவர்கள் ஆட்சிக்கு வருகின்றார். அதன் பொழுது பாத்தீங்கன்னா அந்த பிரதமர் வந்து இந்த திட்டத்தை கையில் எடுப்பாரா இல்லையா என்கிற சந்தேகங்கள் இருக்கின்ற பொழுது, இல்லை நானும் அந்த திட்டத்தை கையில் எடுக்கின்றேன் என்கின்ற வகையில அவரும் வந்து இந்த ருவாண்டா திட்டத்தை வந்து கையில் எடுத்திருந்தார். இது பற்றி நானே ஏற்கனவே ஏற்கனவே என்னுடைய காணொலிகள் நிறைய தடவைகள் வந்து இந்த குறிப்பிட்ட விடயத்தை பற்றி நான் சொல்லியிருக்கின்றேன். இதுல ஒரு மேலோட்டமாக சில விடயங்களை நான் உங்களுக்கு குறிப்பிடுகின்றேன். இந்த ருவாண்டா திட்டம் என்பது இந்த சட்டவிரோதமாக புலம்பெயர்ந்து பிரித்தானியாவிற்குள்ளே வாழக்கூடிய நபர்களை வந்து அவர்களுடைய விண்ணப்பங்கள் பரிசீலிக்கப்படும் வரைக்கும் ஆப்பிரிக்க நாடான ருவாண்டாக்கு அனுப்பி வைக்கப்படுவதுதான் இந்த ருவாண்டா திட்டம். அதிலும் இன்னும் குறிப்பாக அவர்கள் அங்கு இருக்கின்ற காலப்பகுதியில அவர்களுடைய விண்ணப்பங்கள் சரிபார்க்கப்பட்டு அவர்களுக்கு ஒருவேளை குடியுரிமை கிடைக்கப்பெற்றாலும் கூட அவர்கள் ருவாண்டாவிலேயே தங்க வைக்கப்படுவார்கள். இதுதான் இந்த குறிப்பிட்ட இந்த ருவாண்டா திட்டம். ஆனால் அதில் இருக்கக்கூடிய அது ஏன் இன்னுமே நிறைவேற்றப்படாமல் இருந்தது அப்படின்னு சொல்லி சொன்னால், இந்த சட்டம் மூலம் ஒன்று சட்டமாக்கப்படுகின்ற பொழுது ஒரு ஏழு கட்டங்கள்ல வந்து வெற்றி அடைய வேண்டும். அந்த ஏழு கட்டங்களையும் வெற்றி அடைந்தால்தான் அந்த சட்டம் மூலம் வந்து சட்டமாக்கப்படும். அப்படி இருக்கின்ற பொழுது இந்த ருவாண்டா திட்டம் என்பதை வந்து எப்படியாவது வெற்றியடைய செய்திட வேண்டும், நிறைவேற்றிவிட வேண்டும் என்கின்ற ஒரு எண்ணத்துல வந்து எல்லா செயற்பாடுகளையுமே மும்முரமாகவே முன்னெடுத்திருந்தார் ரிஷி சுனக் அவர்கள். ஒரு சில கட்டங்களையும் வந்து வெற்றி அடைந்திருந்தது. இப்படி இருக்கின்ற பொழுது ஒரு பெரிய ஒரு சந்தேகம், பெரிய ஒரு பயந்த நிலைமை வந்து இந்த சட்டவிரோதமாக குடிபெயர்ந்து அங்கிருக்கக்கூடிய மக்களிடையே நிலவி வந்திருந்தது. அதே சமயம்தான் இந்த தேர்தலும் நடைபெறுகின்றது. இப்பொழுது வந்து ரிஷி சுனக் அவர்களே மீண்டும் பிரதமராக தெரிவு செய்யப்பட்டால் அந்த ருவாண்டா திட்டம் எப்படியாவது நிறைவேற்றப்பட்டுவிடும் என்ற ஒரு நிலைமையில் இருக்கின்ற பொழுது பிரதமர் வந்து மாற்றி அமைக்கப்படுகின்றார். அதாவது அரசாங்கம் வந்து மாற்றி அமைக்கப்படுகின்றது. புதிய பிரதமராக கெய்ர் ஸ்டாமர் எனப்படுகின்றவர் வந்து பதவிக்கு வருகின்றார். இப்படி இருக்கின்ற பொழுது எல்லாரிடம் இருந்த ஒரு கேள்வி, இவரும் இந்த திட்டத்தை கையில் எடுத்து விடுவாரா அல்லது விட்டு விடுவாரா என்கின்றதுதான் இருந்தது. அப்படி இருக்கின்ற பொழுது அவரினுடைய இந்த பிரதமரானதுமே தான் முதல் முதல்ல நிறைவேற்ற வேண்டிய சில கடமைகள் இருக்கும் என்று சொல்லி சொல்லியிருப்பார் இல்லையா? அந்த கடமைகளுக்குள்ள ஒன்றாக இந்த ருவாண்டா திட்டத்தை வந்து அடியோடு கைவிடுவது எனப்படுகின்ற ஒரு விடயத்தை வந்து அவர் எடுத்திருந்திருக்கின்றார். ஆகவே இந்த ருவாண்டா ருவாண்டா திட்டத்தை பற்றி இனிமேல் எந்த ஒரு கவலையும் இல்லை, ஆகவே அது நிறைவேற்றப்படாது அப்படி என்று சொல்லி ஒரு முடிவுக்கு வந்து வந்துவிட்டாலும் கூட இந்த சட்டவிரோதமாக புலம்பெயர்ந்திருப்போருக்கான முடிவு என்ன என்கின்ற ஒரு கேள்வி இப்பொழுது இருக்கின்றது. அதற்கான ஒரு பதிலாகத்தான் தற்பொழுது தெரிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு விடயம் என்ன அப்படின்னா, அங்கு சட்டவிரோதமாக புலம்பெயர்ந்து வாழக்கூடியவர்களில் தொண்ணூறாயிரம் பேரினுடைய விண்ணப்பங்கள் வந்து தற்பொழுது பரிசீலிக்கப்பட இருக்கின்றன. என்னதான் பரிசீலிக்கப்பட்டாலும் அதற்குள்ளே எங்களுக்கு குடியுரிமை கிடைக்குமா என்கின்ற ஒரு சந்தேகம் உங்கள் அனைவருக்குள்ளேயுமே இருக்கலாம். இந்த தொண்ணூறாயிரம் பேருக்குள்ளேயும் மொத்தமாக அறுபதாயிரம் பேருக்கு இந்த குடியுரிமை வழங்குறதுக்கான முடிவை எடுத்திருக்கிறதாக அந்நாட்டு ஊடகங்கள் வந்து செய்திகள் வெளியிட்டிருக்கின்றன. ஆகவே நிச்சயமாக இந்த ருவாண்டா திட்டம் என்றது கையில் எடுத்ததற்கான காரணம் என்று சொல்லி கேட்கின்ற பொழுது ரிஷி சுனக் அவர்கள் தெரிவித்த ஒரு விடயம் வந்து இந்த ஆங்கில கால்வாயை சட்டவிரோதமாக கடந்து பிரித்தானியாவிற்குள்ளே வந்து வாழக்கூடியவர்களினுடைய எண்ணிக்கையை வந்து குறைக்க வேண்டும் என்பதன் குறைக்க வேண்டும் என்றதுதான் தன்னுடைய ஒரு கொள்கையாக இருப்பதாக அவர் தெரிவித்திருந்தார். அதே சமயம் தற்பொழுது இந்த ருவாண்டா திட்டத்தை வந்து கைவிட்டிருக்கின்றார்கள் என்ற சமயத்துல வந்து நிச்சயமாக இனிமேல் சட்டவிரோதமான பயணங்கள் இனிமேலும் நடந்து கொண்டுதான் இருக்க போகின்றது. இருந்தாலும் இதற்கு முன்னதாகவே அங்கு சென்று இருக்கக்கூடியவர்களுக்கு இது ஒரு சந்தோஷமான செய்தி. என்ன அப்படின்னா இந்த அறுபதாயிரம் குடியுரிமைகள் வந்து கிடைக்க போகின்றது என்று சொல்கின்ற ஒரு விடயம் வந்து நிச்சயமாக ஒரு சந்தோஷமான செய்தி தான். ஆகவே இதுவரை காலங்களும் ஒருவேளை நீங்கள் சட்டவிரோதமாக புலம்பெயர்ந்து அங்கே சென்று இதுவரைக்கும் குடியுரிமைக்கு விண்ணப்பிக்காமல் இருந்தால் மிக விரைவாகவே நீங்கள் உங்களுடைய விண்ணப்பங்களை விண்ணப்பிப்பது மிக சிறந்தது. ஏனென்றால் இந்த தொண்ணூறாயிரம் பேருக்குள்ளே நீங்களும் ஒருவராக தெரிவு செய்யப்படலாம். ஒருவேளை அந்த அறுபதாயிரம் பேருக்குள்ளே குடியுரிமை கிடைக்க வேண்டிய அறுபதாயிரம் பேருக்குள்ளேயும் நீங்கள் ஒரு நபராக தெரிவு செய்யப்படலாம். ஆகவே இது தொடர்பான ஏனைய விடயங்களை அறிந்து நீங்கள் இது தொடர்பான நடவடிக்கைகளை மேற்கொள்வது இன்னும் சிறந்தது. இந்த காணொலியை பார்த்து கொண்டிருப்பவர்கள் ஒருவேளை நீங்கள் பிரித்தானியாவிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள் என்றால் இது பற்றி தேவையுடையவர்களுக்கு இந்த காணொலியை பகிர்ந்து கொள்ளுங்கள். மற்றவர்களும் உங்களுக்கு தெரிந்தவர்களுக்கு இந்த காணொலியை பகிர்ந்து கொள்வதனூடாக அவர்களுக்கும் ஒரு ஒரு நன்மையான ஒரு விடயம் கிடைக்கப்பெறலாம். இது தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் கருத்து பகிர்வில் பகிர்ந்து கொள்ளுங்கள். இப்பொழுது நாங்கள் இரண்டாவது செய்தியை பற்றிய விரிவான தகவல்களை பார்க்கலாம். இந்த செய்தி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு முப்பது வயதான கர்ப்பிணி ஆசிரியர் ஒருவரை பிரதி அதிபராக பணியாற்றக்கூடிய ஒரு ஆசிரியர் ஒருவர், அவருடைய வயது கேட்டீங்கன்னு சொல்லி சொன்னால் ஐம்பத்தி ஆறு வயது. இப்படி இருக்கின்ற பொழுது அந்த ஆசிரியர் வந்து பிரதி அதிபர் வந்து அவரை க பாலியல் துஷ்பிரயோகம் செய்திருக்கக்கூடிய ஒரு சம்பவம் வந்து பதிவாகி இருக்கின்றது. இந்த சம்பவம் இலங்கையில் எந்த பகுதியில் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, திம்புலா கலை கல்வி வலயத்திற்குட்பட்ட ஸ்ரீபுர பிரதேசத்தில் உள்ள பிரதான பாடசாலை ஒன்றில் தான் குறிப்பிட்ட இந்த ஒரு சம்பவம் வந்து நடந்திருக்கின்றது. இந்த சம்பவம் எப்பொழுது நடந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, கடந்த பதினெட்டாம் தேதி நடந்திருக்கின்றது. அதாவது வியாழக்கிழமை அன்று நடந்திருக்கின்றது. இந்த நிலைமையில அன்றைய தினமே, சம்பவம் நடந்த அன்றைய தினமே குறிப்பிட்ட ஆசிரியர் உடனடியாகவே போலீஸ் நிலையத்துக்கு சென்று அங்கு முறைப்பாடு ஒன்றையும் தெரிவித்திருக்கின்றார். அதன் பின்னராக நேற்றைய தினம்தான் குறிப்பிட்ட அந்த அதிபரை வந்து போலீசார் கைது செய்திருக்கின்றார்கள். இது குறிப்பிட்ட விசாரணைகளையும் வந்து அவர்கள் விசாரணைகளினூடாக தெரிய வந்த விடயங்களையுமே சேகரித்து நீதிமன்றத்திலே ஒப்படைத்திருப்பதாகவும் போலீசார் தெரிவித்திருக்கின்றார்கள். அதே சமயம் அந்த நீதி அந்த அதிபரையும் கூட பிரதி அதிபரையும் கூட நீதிமன்றத்துல நீதவான் முன்னிலையில வந்து ஆஜர்படுத்தி இருக்கின்றார்கள். இப்படி இருக்கின்ற பொழுது அந்த கல்லூரியில இருக்கக்கூடிய சில சிசிடிவி கேமராக்கள் பதிந்திருக்கக்கூடிய காட்சிகளையும் இந்த விசாரணைக்கு ஒரு ஆதாரமாக எடுத்திருக்கின்றார்கள். இந்த ஒரு குறிப்பிட்ட விடயம் தொடர்பாக தற்பொழுது அந்த பாதிக்கப்பட்ட ஆசிரியர் வந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை அளிக்கப்பட்டு கொண்டு வருகின்றார். குறிப்பிட்ட இந்த ஒரு விடயத்தை நான் இப்போ உங்களுக்கு சொல்றதுக்கான காரணம் என்னன்னா, இன்றைய நாட்டு நிலைமை என்பது எந்த அளவுக்கு மோசமடைந்திருக்கின்றதுன்றதை வந்து ஒவ்வொருமே ஒவ்வொருவருமே அறிந்து கொள்ள வேண்டும். ஒரு முப்பது வயதான ஆசிரியர் ஐம்பத்தி ஆறு வயதான ஒரு பிரதி அதிபர் என்கின்ற வய என்கின்ற பொழுது கிட்டத்தட்ட அவரினுடைய மகள் வயது இருக்கக்கூடிய ஒரு பெண், அவர் ஒரு ஆசிரியராக பணியாற்றக்கூடிய பணியாற்றி கொண்டிருக்கிறார். அதே சமயம் அவர் ஒரு கர்ப்பிணி தாயாக இருக்கின்ற சமயத்துல இவர்களுக்கு எவ்வாறு அதற்கான எண்ணம் வருகின்றது, இவர்களை போன்றோரும் இந்த சமூகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள், இவர்களை போன்றோரை வந்து இந்த சமூகத்திலே வாழ்வதற்கான தகுதி இருக்கின்றதா என்கின்ற சந்தேகங்கள் என்கின்ற ஒரு கோபங்கள் வந்து சமூக வலைத்தளங்களிலே பரவலாக பகிரப்பட்டு கொண்டிருக்கின்றது. நிச்சயமாகவே இது தொடர்பான விழிப்புணர்வு உங்கள் ஒவ்வொருத்தருக்குள்ளேயுமே தேவை. அதாவது இன்றைக்கு பெண்களாக சமூகத்திலே வாழ்ந்து கொண்டிருப்ப இருக்கக்கூடியவர்கள் வந்து தங்களை தாங்களே தான் பாதுகாத்துக் கொள்ளக்கூடிய ஒரு நிலைமையிலே இருக்கின்றார்கள். அது எங்கு சென்றாலும் வீடாக இருக்கட்டும், அல்லாட்டி கல்வி கல்வி கற்கின்ற இடமாக இருக்கட்டும், பணிபுரிகின்ற இடமாக இருக்கட்டும், எல்லா இடங்களிலேயும் நீங்கள் அவதானமாக செயல்பட வேண்டும். ஆகவே இந்த ஒரு விடயத்தை வந்து விழிப்புணர்வாக எடுத்துக்கொண்டு அனைவரும் பாதுகாப்பாக இருக்க வேண்டும். இது தொடர்பான உங்களுடைய கருத்துக்களையும் நீங்கள் கருத்து பகிர்விலே பகிர்ந்து கொள்ளுங்கள். இதே மாதிரியாக இன்னும் ஒரு விழிப்புணர்வான பதிவில நான் உங்களை சந்திக்கிறேன்.